இப்போ ரீசெண்டாக ghilli ரிலீஸ் ஆயிருந்துச்சு, பாத்தீங்களா? ரீ ரிலீஸ்
எனக்கு பார்க்கணும், என் தம்பிங்கெல்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு ஒரே கோவம் எனக்கு. நான் பெரிய ஃபேன், அவரோட பெரிய ஃபேன், நான் vijay சாரோட பெரிய ஃபேன் ஆக்டிங்க்கு. So great fan of him. எனக்கு வந்து ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பிலாம் கோச்சிக்கிட்டேன் நான் லிட்டரலா. என்னை எப்படி விட்டுட்டு போலாம், ஐயோ நீ இப்ப வருவியா மாட்டியான்னு தம்பி வந்து நீ வருவியா மாட்டியான்னு தெரியல, விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி.
அந்த ரெஸ்பான்ஸ் 20 வருஷம் கழிச்சு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அது 20-30 கோடி வசூல்னு சொல்றாங்க, தேட்டர்லாம் ஃபுல்லா இருக்கு. எப்படி அந்த
நானே பார்த்தேன்னா கொண்டாடி இருப்பேன் அந்த படத்தை. ஏன்னா நான் கிட்டத்தட்ட அந்த படம் மட்டும் எங்க அக்கா பையன் வளர்ந்த பிறந்த புதுசுல அவனுக்கு வந்து நான் தான் ஃபுல்லா vijay சாரோட இத படமா காமிச்சு காமிச்சு அப்போ ghilli rerelease ஆன டைமு கிட்டத்தட்ட 100 வாட்டி அவனுக்கு கூட உட்காந்து நான் பார்த்திருப்பேன் சாப்பாடு ஊட்டும் போது. ஸோ அது நான் பார்த்துருப்பேன். இப்பவும் எனக்கு அது போர் அடிக்காது. எனக்கு ghilli படத்தோட நான் பெரிய ஃபேன்.
எந்த சாங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இல்லை நீங்க கோரியோகிராஃப் பண்ணியிருக்கணும்னு ஆசைப்பட்ட சாங்?
நான் கோரியோகிராஃப் பண்ணிருக்கணும் அவருக்கு ஆசைப்பட்ட சாங்ஸ் எல்லாமே டுவெட் சாங்ஸ் எனக்கு அவருக்கு பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா அவரே சம்டைம்ஸ் அது பாடுவாரா, ஸோ அது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவர் பாடி அந்த பாட்டுக்கு நான் கோரியோகிராஃப் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு எப்பவுமே அவருக்கு கோரியோகிராஃப் பண்ற மாஸ்டர் எனக்கு பிடிச்ச மாஸ்டர் யாருன்னா எனக்கு ராஜு மாஸ்டர் ரொம்ப பிடிக்கும். ராஜசுந்தரம் மாஸ்டர் வந்து அந்த அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பெரிய ஃபேன். ஏன்னா நான் ராஜு மாஸ்டரோட பெரிய ஃபேனும், ஓகேங்களா. ஸோ எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால நான் டான்ஸ் சாங் எனக்கு வேண்டாம், நீங்க மாஸ்டர் நீங்க பண்ணிக்கோங்க, டூயட் மட்டும் எனக்கு விட்டுருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். ஸோ அதான் அந்த டூயட் ஒன்று தான் பண்ண முடிஞ்சுது. ஆனா எனக்கு அவருக்கு டூயட் சாங் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு
இப்போ நீங்க தலைவால பண்ணேன்னு சொன்னீங்க, அவருக்கான ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லும்போது நீங்க ஒரு ஒர்க் பண்ணிருப்பீங்களே, இவருக்கு என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் அப்படின்னா அந்த ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு, இவருக்கு பண்ண போறோம் அப்படின்னு?
ஆமா, நான் அவர் டான்சர்னால அவருக்காக நம்ம யோசிக்க தேவையில்லை. அவர் டான்சர்னால அவருக்காக யோசிக்கணும் அவசியம் இல்லை. நம்ம என்ன கொடுத்தாலும் அவர் பண்ணிடுவாரு, நம்மளுக்கு தெரியும்.
இல்லை ஏதாவது ஸ்பெஷலா பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க?
ஸோ சாங்க்கு என்ன சூட் ஆகுமோ அதுதான் நம்ம பண்ண முடியும். ஸோ எப்பவுமே சாங்க்கு என்ன சூட் ஆகுமோ அந்த ஸ்டெப்ஸ் தான் நான் வந்து கொடுப்பேனே தவிர ரொம்ப வீக்கா இவங்களுக்கு ஆட தெரியாது, இவங்கனால இது மேட்ச் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சாதான் அவங்களுக்கு ஏத்த மாதிரி நான் ஸ்டெப்ஸ் கொடுப்பேன். இவர் எல்லாமே ஆடுவார் இல்லையா, ஸோ அதனால இவருக்கு வந்து நம்ம இது பண்ணணும் அவசியமே கிடையாது. நம்மளுக்கு பார்த்து கோரியோகிராஃப் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. ஆனா மேபி he likes, அவருக்கு வந்து பி பாயிங் ஹிப்ஹாப் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி அதெல்லாம் ரசிப்பார். உட்காந்துட்டு என்கிட்டே காமிச்சிருக்காரு, இந்த மாதிரி பண்ணலாமா, இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் பண்ணலாமா அப்படின்னு காமிச்சிருக்காரு எனக்கு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
பேசும்போது prabhu deva பத்தி சொன்னீங்க, ரெண்டு பேரும் அந்த ஈவெண்ட்ல ஒன்னா. இப்போ அந்த காம்போ திருப்பி வரப்போகுது, goat the greatest of all டைம்ல.
ஆமா,
அந்த காம்போ பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
எனக்கு இன்னும் எனக்கு பயங்கர என்துவா இருக்கேன் நான். ஏன்னா because even Prasanth sir இருக்காரு, எனக்கு அவரும் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், எங்களோட நேபரா இருந்தார் ரொம்ப வருஷமா. ஸோ எனக்கு வந்து அவர் வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், வெரி குட் ஹியூமன் பீயிங், ஓகேங்களா. அதே மாதிரி எங்க ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி பிரபு.
அந்த படம் அப்புறம் ஏதாவது பேசினாரா?
எனக்கு prabhu deva மாஸ்டரும் ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி, prasanth அவரும் எங்க ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி. ஸோ அந்த மாதிரி நாங்க லிட்டரலா சின்ன வயசுல இருந்து நான் இவங்க பார்த்தே வளர்ந்துருக்கேன் நான் அவங்களெல்லாம். vijay சார் அந்த ஷோல தான் எனக்கு தெரியும். ஆனா இவங்களெல்லாம் எனக்கு சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரியும். இத்தனைக்கும் நான் prasanth சாரோட ஸ்டார் நைட்ஸ்லாம் நடக்கும். அந்த ஸ்டார் நைட்ஸ்ல நான் வந்து நான் குரூப் ஆடி இருக்கேன் அவருக்காக ஷோல, கலா மாஸ்டர் ஷோ, அது அவருக்கு நான் குரூப்லாம் ஆடி இருக்கேன். ஸோ நாங்கள் ஜாலியாக நாங்கள் வந்து ஒன்னா ஃபேமிலி மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவோம். அங்கே அங்கிளும் ரொம்ப ஸ்வீட்டு, தியாகராஜன் அங்கிளும் ரொம்ப ஸ்வீட்டு. ஒன்னா தான் நாங்கள் எப்பவுமே we use to travel. So Prashanth sir, அதுக்கப்புறம் வந்து prabhu deva மாஸ்டர், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து vijay சார், இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப கிக்காஸா இருக்க போகுது. ஏன்னா மூணு பேருமே வேற லெவலான ஒரு பீப்புள் அப்படிதான் நான் சொல்லுவேன்.
அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் பேசுனீங்களா?
நான்
அவங்க யார்ட்டையாவது பேச முடிஞ்சுதா? prasanth
prasanth சாரோட டான்ஸ் பார்த்தோன்னே நான் ஃபோன் பண்ணி சார் பயங்கரமா ஆடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. So it was so nice. ஏன்னா because அந்த ரொம்ப வருஷம் கழிச்சு is doing so many இந்த மாதிரி ஒரு பெப்பியான ஒரு நம்பர் நான் ஆடிட பாக்குறேன்ல, ரொம்ப எந்துவா இருக்கு. அதனால தான் நான் சொல்றேன்.
அவருக்கு எப்படி இருந்துச்சா மேம் விஜயோட ஒர்க் பண்றது?
நான் ஃபுல்லா டீட்டெயிலா பேசல. அப்போ ஷூட்ல இருந்தாரு, நான் ஃபோன் பண்ணி கங்க்ராச்சுலேட் பண்ணும்போது ஷூட்ல இருந்தாரு. மிச்சப்படி prabhu deva மாஸ்டர் பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை, அவர் சூப்பரா ஆடுவாரு. அதுக்கப்புறம் vijay சார் பத்தி சொல்லவும் தேவையில்லை, அவர் வந்து வேற லெவல்ல இருக்காரு. இப்போ நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆனா இதுக்கப்புறம் ஒரு படம் தான் நடிக்க போறேன்னு சொல்றாரு.
அதே கஷ்டமா தான் இருக்கு, மனசு கஷ்டமா இருக்கு.
நீங்க ஒருவேளை பேசுனீங்கன்னா என்ன சொல்வீங்க? பாலிடிக்ஸ்லாம்
நம்ம நடிப்பை நிறுத்தாதீங்க, ஆனா பாலிடிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஒருவேளை அரசியல் ரீதியா வந்துட்டாரு அப்படின்னா நாளைக்கு அவரை கூட நீங்க எதிர்த்து பேச வேண்டிய நிலைமை வரலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்?
அதுதான் கஷ்டமா இருக்கு நினைச்சா. Because ஆனா அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னு தெரியல நம்மளுக்கு. அவர் என்ன அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் நம்மளுக்கு இன்னும் யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால நம்மளுக்கு அவர் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியுமான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரைட் now எனக்கு ஏடிஎம்கேவோட அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் என்னன்னு எனக்கு தெரியும். ஓகேங்களா? அவங்க மக்களுக்கு எவ்வளோ செஞ்சிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஏடிஎம்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா எவ்வளோ வந்து மக்களுக்காக செஞ்சிருக்காங்கன்றது நம்ம வந்து மறுக்க முடியாத ஒரு விஷயம். ரைட் ஃப்ரம் இடஒதுக்கீடாக இருக்கட்டும், ஸ்கூல் விஷயமா இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், இத்தனை விஷயங்கள் இன்னைக்கு வந்து டெவலப்மெண்ட் வந்து கொண்டு வந்தது வந்து ஏடிஎம்கே. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் பவரும் ஏடிஎம்கே வந்து பெஸ்ட்டாகவே இருந்திருக்கு. அதுதான் 4.5 ஆண்டுக்கு ஆளுக்கு ஆட்சி வந்து அம்மா இல்லாத போது கூட ஐயாவோட ஆட்சி, ஐயா எடப்பாடியாரோட ஆட்சி நீங்க பாத்தீங்கன்னா அற்புதமா இருந்ததுன்னு இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. நீங்க மக்கள் திருப்பியும் வந்து ஏடிஎம்கே வேணும் நம்மளுக்கு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் வைஸ் வந்து ஏடிஎம்கே தட்ட முடியாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். நான்
உதயநிதி விஜயை கம்பேர் பண்றாங்க, பாலிடிக்ஸ்ல அவங்களுக்கு தான் போட்டின்னு.
அதை வரட்டும், சார் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் தெரியும் நம்மளுக்கு என்னென்னு. எனக்கு அதுக்கு முன்னாடி நான் வந்து கம்பேரிசன்ல இருக்க போறது இல்லை. நான் என்னை பொறுத்த வரைக்குமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு சாரோடய நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், உதயநிதி சாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
ஆதவன் படத்துல. ஸோ அவர் வந்து the way he picks movies, அது எனக்கு வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக படும். ஏன்னா because கரெக்டான மூவிஸ் அவர் பிக் பண்ணுவார். ஸோ அது எப்படி ரிலீஸ் பண்ணி அதை எப்படி ஓட வைக்கணும்னு தெரிஞ்சு அவருக்கு ஒரு டேலண்ட் இருக்கு. டேலண்ட் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன் நான். அவருக்கு டேலண்ட் இருக்கு, பயங்கர டேலண்ட் இருக்கு. அண்ட் அவரும் ஸ்மார்ட்டான ஒரு பர்சன் தான். அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது, <laughs> அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஸோ ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு டிஃப்ரெண்ட் குவாலிட்டி ஆஃப் என்ன சொல்றது இது இருக்கலாம், ஓகேங்களா? ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கலாம். அண்ட் ஏடிஎம்கேலையும் எக்ஸஸாக இருக்கு. அண்ட் ஆல்சோ
யார் உங்களுக்கு சேலஞ்சா இருப்பாங்கன்னு பாக்குறீங்க 26ல?
26ல வந்து ஏடிஎம்கே தான் மற்றவங்களுக்கு சேலஞ்சாக இருக்கும்னு நான் சொல்வேன். <laughs> பெரிய சேலஞ்சாக இருப்பாங்க ஏடிஎம்கே தான். ஏன்னா அதான் சொன்னேன், ஏன்னா because administration wise பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏடிஎம்கே ப்ளஸ்ல இருக்கு. இன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் உதயநிதி சார் வந்து எடுத்து பண்ணாருன்னா நம்மளுக்கு தெரியும் அவர் எப்படி பண்றாருன்னு. அவர் எடுக்கலன்னு அப்படி மினிஸ்டரா இருக்காரு, ஆனா வந்து கையில எடுத்து இன்னும் அவர் பண்ணல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
மினிஸ்டரா இருக்காரு,
என்னை பொறுத்த வரைக்கும்
விளையாட்டு பிள்ளையா இருக்காருன்னு சொல்றாங்களே ஏடிஎம்கே லீடர்ஸ் எல்லாம். எடப்பாடி பழனிசாமி
எனக்கு நான் வந்து அதான் நான் சொல்றேன், I will not underestimate him. ஆனா அதே சமயத்துல வந்து நான் வந்து இவர் சூப்பரா பண்றாருன்னு சொல்ல மாட்டேன். அவர் இன்னும் எடுத்து பண்ணல தான் நான் சொல்லுவேன். எனக்கு ஆஸ் அ பர்சனா எனக்கு தெரிஞ்சனால சொல்றேன், அவர் இன்னும் எடுத்து பண்ணல, அவர் சீரியஸா இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஆனா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 குட் ஃப்ரெண்டா நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆனாலும் I will be opposite to your, நீங்க தப்பு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நான் பேசுவேன், யாரா இருந்தாலும் அந்த விஷயத்துல.
ஃப்ரெண்ட்ஷிப் வேற, அரசியல் வேறன்னு சொல்றீங்க.
ஃப்ரெண்ட்ஷிப் வேற, மக்களுக்கு போய் என்ன சேரணுமோ அது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியம். அதை நான் வந்து ஆழமா நான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து நம்ம யார் தயவுலையும் இல்லை, நம்ம யாரோட ஃபேவர்ஸ்லயும் இல்லை. நம்ம கஷ்டப்பட்டதுக்கு நம்ம தான் நம்ம கேர்ஃபுல்லா நம்ம பண்ணிட்டு நம்ம வரணும். அதே மாதிரி நம்ம மற்றவங்களுக்கு நம்ம பார்த்துட்டு நம்ம நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஹியூமன் பீங்கா நான் இருப்பேன். வித் நான் பாலிடிக்ஸ்ல இருந்தாலும் சரி இல்லாட்டிலும் சரி, ஆஸ் அ பர்சனா நான் இப்படிதான். ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் I'm a very straightforward person. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பயப்படணும், அவருக்கு சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை, இவங்களுக்கும் சொல்லக்கூடாதுலாம் இல்லை. நான் ரெண்டு பேர்கிட்டயும் ஃப்ராங்காக நான் வந்து இருப்பேன் நான், அவ்வளோதான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் I am in a very good party. நான் வந்து அதிமுகன்றது வெரி குட் பார்ட்டி, நான் அதுல இருக்கேன். நீங்க என் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி இருந்தாலும் சரி, நான் வந்து என்னோட பொலிட்டிக்கல் வியூ கரெக்டா இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்வேன் நான்.
உங்க திரைத்துறையை சார்ந்த திரு vijay கட்சி தொடங்கி இருக்காரு. ஜூன் 4க்கு அப்புறமா அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கும்னு சொல்றாங்க. பொலிட்டிக்கலா எப்படி நீங்க பார்த்திருப்பீங்க சினிமால அவரை, பொலிட்டிக்கலா எப்படி இருப்பாருன்னு எதிர்பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு குட் ஹியூமன் பீயிங். நான் அவர் கூட ஒர்க் பண்ணனால சொல்றேன், ஒரு good human being. Helping tendency ஜாஸ்தி இருக்கு. ஆனா அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும், ஓகேங்களா? இவர் வரக்கூடாது, I don't see him as a threat for anyone அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் சோஃபார்.
நீங்க ஒர்க் பண்ணும்போதெல்லாம் அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கிறத நீங்க பேசும்போதோ இன்டராக்ட் பண்ணும்போதோ அப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இவர் பாலிடிக்ஸ்க்கு வருவார்னு நினைச்சிருக்கீங்களா?
அவரோட சில ஆக்ஷன்ஸ்ல பார்க்கும்போது எனக்கு வந்து தோணி இருக்கு. அந்த மாதிரி
எந்த படங்கள்ல நீங்க ஒர்க் பண்ணீங்க? எந்த படங்கள்ல அவரோட ஒர்க் பண்ணீங்க?
நான் தலைவால ஒர்க் பண்ணேன் நான் அவரோட. ஸோ அண்ட் நாங்கள் நிறையா ஷோஸ், நான் மலேசியா ஷோ போகும்போதெல்லாம் எனக்கு அவர் நல்லா தெரியும் எனக்கு. அண்ட் இங்கே இப்போ தலைவால வந்து லிட்ரலி நான் வந்து ஒரு 1 மந்த் சாரோட ட்ராவல் பண்ணியிருக்கேன். நான் நல்லா வந்து I know அவர் வந்து is very dedicated person. அதனால தான் வந்து எனக்கு அவர் என்ன சொல்றது, maybe he will do good அப்படின்னு தான் நான் சொல்வேன் நான்.
ஆக்சுவலாக அந்த படமே கொஞ்சம் பொலிட்டிக்கலான படமும் கூட, கதையே அப்படிதான் இருக்கும்.
<laughs>
அதுல அவர் நடிக்கும் போதோ இல்லை ஒரு டைலாக் சொல்றாங்கன்னா அதுக்கெல்லாம் அவர் ரெடியா இருப்பாரா? இல்லை இந்த டைலாக் நம்ம பேசினா பிரச்சனை வருமா அப்படிலாம் யோசிப்பாரா?
அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து he'll go with the flow தான் நான் சொல்வேன் நான். அவர் வந்து அவர் என்ன எடுக்க போறாரு, என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாரு நம்ம இன்னும் அன்கிளியரா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு விஷயம், ஆன்டி கரப்ஷன் ஒரு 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 ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க.
பிளவுவாத அரசியலுக்கும் எதிராக இருப்பேன்னு சொல்றாரு, Divisive politics.
ஆமா. ஆமா, ஸோ அது இது ரெண்டுமே சொல்லியிருக்காரு. அதுதான். அதர் தேன் that என்ன அவர் என்ன எடுக்க போறாரு அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் அதுதான் இன்னைக்கு எல்லாரோடைய ஸ்டாண்டுமே அதுதானே.
இல்லை அவர் கவனிப்பாரா? பொதுவாக சினிமால இருந்து யார் வந்தாலும் நீங்களும் இந்த கேள்வி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, சினிமாக்காரங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி விஜய்க்கு வந்து அந்த அரசியலை கவனிக்கிற ஹேபிட் இருக்குமா? டெய்லி ஹேப்பனிங்ஸ் என்ன, ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறது அதெல்லாம் பண்ணுவாரா?
யா, அவர் படிப்பார், நிறைய படிப்பார், படிக்கிற ஹேபிட் இருக்கு. ஸோ அதனால அவருக்கு நல்லாவே படிப்பார் அவரு. என்னை பொறுத்த வரைக்கும் எண்ட் ஆஃப் the டே சினிமாக்காரங்களுக்கு தெரியுமா, என்ன தெரியும், என்ன தெரிஞ்சிடும், என்ன பண்ணிடுவாங்க, என்ன கிழிச்சிடுவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கர பெரிய டிகிரி வாங்கி ரொம்ப இடிட்டாவும் இருக்கிற ஒரு ஆள் இருக்காங்க. அதாவது சென்சிபிளா இருக்க பர்சன் நான் பார்த்தது இல்லை. அதே மாதிரி படிக்காதவங்க வந்து பிரில்லியண்டா நிறைய, இன்டெலிஜென்ட்டா நிறைய யோசிப்பாங்க. அதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, அதுக்கு ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ not necessary ஒரு டிகிரி எடுத்தாதான் நம்ம வந்து இன்டெலிஜென்ட் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நல்லா படிச்சவங்களும் வந்து இடியட்டாகவும் இருந்திருக்காங்க. அதான் நான் சொல்வேன், முட்டாள்தனமா பேசுவாங்க. ஸோ ஆனா வந்து நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டான பர்சன் வந்து படிச்சவங்களா கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவேன், படிக்காம கூட இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இப்போ டான்ஸ் தான் அவருடைய ஸ்பெஷல், எல்லாருமே அவர்கிட்ட அதுதான் ரசிச்சு பார்ப்பாங்க. அது எப்படி சொல்லுங்களேன், நீங்கள் பார்த்த விஷயங்கள், அவர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவார்?
அவர் வந்து ஸ்பார்க் அப்படி பிடிப்பாரு, அதான் சொல்றாரு. ஸ்பான்டேனியஸ் அண்ட் டைமிங், பயங்கர டைமிங் அவருக்கு இது இருக்கு, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு, இம்ப்ரூவைஸ் பண்றதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கு அவர்கிட்ட. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து என்ன சொல்றது, நம்மளுக்கே வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் பர்சன் அப்படின்னு நான் சொல்லுவேன். கரிஸ்மேட்டிக் பர்சன். ஒரு ஷார்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அவர் வெறும் ரொம்ப நார்மலா இருப்பார்.
ஒரு சாமானியனா இருப்பாரு. ஆனா கேமராக்கு முன்னாடி போனோடனே அவர் வந்து ஒரு எப்படிதான் அந்த மேஜிக்கா ஒரு கரிஸ்மேட்டிக் பர்சனா மாறுவாருன்னே தெரியாது. ஆனா அவர் பக்கத்துல நிக்கும் போது ஒரு நல்ல ஆரா இருக்கும். <laughs> ஒரு குட் ஹியூமனோட ஆரா வந்து பக்கத்துல இருக்கும்.
இப்போ நீங்களாம் கொஞ்சம் அரசியல் இருக்கீங்கன்னு தெரியும் அவருக்கு. இதை பற்றிலாம் எப்பயாவது டிஸ்கஸ் பண்ணுவாரா?
பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாரு. எப்படி இருக்குன்னு கேட்பாரு. ஆனா அது நான் அடிக்கடி எல்லாம் பேச மாட்டேன் அவர்கிட்ட. நான் அடிக்கடிலாம் பேச மாட்டேன். நான் வந்து என்ன இருந்தாலும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட். நம்ம வந்து என்ன சொல்றது, எப்ப பார்த்தாதான் நம்ம பேசுறது, அவ்வளவுதான்.
எந்த சாங் கோரியோகிராஃப் பண்ணீங்க மேம் நீங்கள் அவருக்கு?
யார் இந்த சாலையோரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு நான்.
இதெல்லாம் நீங்கள் அந்த ஸ்பாட்ல அவருக்கு வந்து இந்த step பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்களா? இல்லை
ஆமா, நான் வந்து ஃபர்ஸ்ட் பயந்துட்டே போனேன். நான் ஐயோ இவருக்கு எப்படி நான் சொல்லிக் கொடுக்கறதுன்னு மனசுக்குள்ள நினைச்சேன். நானு இவருக்கு எப்படி சொல்லிக் கொடுக்குறது, நான் சொல்லிக் கொடுத்தா இவர் ஆடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட்ல இருந்தது. ஆனா அவர் வந்து நீங்க சொல்லுங்க நான் அப்படியே ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஆடினாரு. அவரு ரொம்ப ஸ்வீட் ஹியூமன் பீயிங் அப்படின்னு தான் சொல்லுவேன். எனக்கு டக்குன்னு அந்த ஃபியரை வந்து இமீடியட்டா போக வச்சாரு அவரு.
முன்னாடி ப்ரிப்பரேஷன்லாம் சொல்லுவாங்களே, அப்படிலாம் இல்லையா? ஒரு 2 நாள் முன்னாடியே அதெல்லாம் சொல்லிடுவாங்க.
ஒரு ஹெவி சாங் நான் பண்ணது ஒரு ரொம்ப லைட் சாங், ரொம்ப மாண்டாஜ் ஜாஸ்தி அண்ட் ரொம்ப லிட்டில் மூமெண்ட்ஸ். ஆனா அவர் வந்து ஹெவி சாங் இருக்கும்போது கண்டிப்பா ஒரு நாள் ப்ராக்டிஸ் எடுத்துப்பாங்க. அது வந்து ஏன்னா ப்ராக்டிஸ் இல்லாம பர்ஃபெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஆன் ஸ்க்ரீன் வராது. ஸோ அது வந்து பண்ணுவாங்க. ரொம்ப லைட் சாங், லைட் மூமெண்ட்டோட சாங்ஸ் இருந்துச்சுன்னா அதை ஆன் the ஸ்பாட்ல இப்படி ஆடிடுவார் அவரு. ரொம்ப ஹெவி பாட்டு அப்படின்னா மட்டும்தான் வந்து ஒரு ஒன் டே ப்ராக்டிஸ் எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
எப்போ ஃபர்ஸ்ட் எப்போ மேம் மீட் பண்ணீங்க அவரை? அவரோட இன்ட்ராக்ஷன் அந்த
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் மீட் பண்ணது மலேசியா ஷோல. நாங்க வந்து எல்லாருமே இருந்தோம். அப்போ prabhu deva மாஸ்டர் வந்து நானும் prabhu deva மாஸ்டரும் ஒன்னா நடிச்சிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த சீக்வன்ஸ்ல அப்போ வந்து நானு, Simbu, prabhu deva master, Vijay sir 4 பேர் வந்து ஒரே ரூம்ல வந்து மேக்கப் ரூம்ல பின்னாடி உட்காந்து prabhu deva மாஸ்டர் வந்து ஒரு மூமெண்ட் சொல்லி கொடுக்குறாரு. இன்னி வரைக்கும் அந்த மூமெண்ட் எனக்கு இன்னும் மைண்ட்ல ஞாபகம் இருக்கு. அப்போ வந்து இவங்க 4 பேருமே சேர்ந்து ஆடுறாங்க. அது அப்போ அந்த டைம்ல ஃபோன் கேமராலாம் கிடையாது எங்களுக்கு, அதை கிளிக் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்சிடென்ட். அது அவருக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அப்ப நான் தான் வந்து ட்ரெஸ் போட்டுட்டு, ஏன்னா prabhu deva மாஸ்டருக்கு நான் அடுத்த சாங் நாங்க தான் ஸ்டேஜுக்குள்ள போகணும். ஸோ அதுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இவங்க 4 பேர் சேர்ந்து ஆடிட்டு இருந்தாங்க. அந்த இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் ஒன்று இருக்கும். அந்த மூமெண்ட் வந்து 4 பேருமே ஆடினாங்க. அதை பார்த்து நான் ஒரு கார்னர் நின்று ரசிச்சுட்டு இருந்தேன். அப்படியே 4 பேரும் ஒரே மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. ஆடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசணும், அவ்வளவுதான். அந்த அந்த டைம்ல தான் பேசணும் நாங்க.
அவருக்கு அந்த டான்ஸை பற்றி அவர் படங்களுக்கான வேலை மட்டும் பார்ப்பாரா, இல்லை மற்ற ஆக்டர்ஸ்லாம் எப்படி டான்ஸ் பண்ணுறாங்க, நம்மளோட இவர் பெட்டரா பண்ணுறாரு, இதை கற்று?
எல்லாமே ரசிப்பாரு அவரு.
ஓ,
எல்லாருமே ரசிப்பாரு. எல்லாரோட படத்தோட இதுவும் ரசிப்பாரு, எல்லா லாங்குவேஜும் பார்ப்பாரு அவரு. அதெல்லாம் அவர் வந்து அவர் ரசிப்பாரு அவரு.
thank you ma'am, thank you so much.
Thank you, thank you.